அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Adhyathma Ramayanam த்தில் sundhara kaandam பார்க்க இருக்கோம். வாயுகுமாரனாகிய அனுமார் 100 யோஜனை அகலமுள்ள கடலை தாண்டுவதற்கு எண்ணம் கொண்டு பரமாத்மாவாகிய ஸ்ரீராமனை தியானம் செய்து தன் இரு கால்களையும் சுருக்கி கொண்டு தென்முகம் நோக்கி கடலை தாண்டினார். ஆகாய மார்க்கத்தில் தேவர்கள் பார்த்து கொண்டிருக்க விரைவாகச் சென்றார். அதிவேகமாக செல்லும் வாயுகுமாரனை பார்த்து தேவர்கள் அவர் திறமையை பரீட்சிப்பதற்காக நாகலோகவாசிகளுக்கு தாயாகிய சுரசை என்கிற ஸ்திரீயை, நீ சென்று வானர சிரேஷ்டனாகிய அனுமானுக்கு கொஞ்சம் இடையூறை செய்து அவனுடைய புத்தியையும் வலுவையும் தெரிந்து கொண்டு மறுபடியும் இங்கே வா என்று அனுப்பினார்கள். சுரசையும் அவ்விதமே சென்று அனுமான் செல்லும் வழியை மறைத்து அவர் முன்னால் நின்று, ஓ மகாபுத்திசாலியே, இப்பொழுதே நீர் என் வாய்க்குள் பிரவேசிக்க வேண்டும். பசியால் துன்புறும் எனக்கு தேவர்கள் உம்மை ஆகாரமாக ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று கூறினாள். இதை கேட்ட அனுமான், தாயே, நான் ஸ்ரீராமனுடைய உத்தரவின் பேரில் ஜானகியை தேடிச் செல்கிறேன். போய் கண்டுபிடித்து சீதையின் க்ஷேமத்தை ஸ்ரீ ரகுவீரரிடத்தில் தெரிவித்து கூடிய சீக்கிரத்தில் வந்து உன் வாயில் பிரவேசிக்கிறேன். எனக்கு வழிவிடு, உனக்கு நமஸ்காரம் என்று பரிவாகச் சொன்னார். சுரசை விடாமல் நானே உன்னை விழுங்குவேன் என்றாள். அனுமான், அப்படியானால் சுரசே, உன் வாயை திற, இப்போதே செல்கிறேன் என்று சொல்லி ஒரு யோஜனை பருமனுள்ள சரீரம் உள்ளவராய் அவள் முன் நின்றார். அனுமானுடைய பெருத்த ரூபத்தை பார்த்து ஆச்சரியமடைந்த அவள் தன் முகத்தை 5 யோஜனை அகலம் பரவச் செய்தாள். பிறகு வாயுகுமாரன் 10 யோஜனையாகவும் சுரசை 20 யோஜனையாகவும் ஆனார்கள். இப்படி ஒருவருக்கொருவர் தங்களுடைய சரீர ஆகிருதியை பெருகச் செய்ய கடைசியில் சுரசை 50 யோஜனை அகலமுள்ள முகத்தோடு நின்றாள். அப்போது அனுமான் கட்டை விரல் அளவாகி சுரசியின் வாய்க்குள் சென்று வெளியில் வந்து, தேவி, இப்போது உன் வாய்க்குள் பிரவேசித்து வெளியிலும் வந்தேன், உமக்கு நமஸ்காரம் என்றார். சுரசை ஆஞ்சநேயரை பார்த்து, சிறந்த புத்திமானே, நீர் சுகமாகச் சென்று காரியத்தை நிறைவேற்றலாம். தேவர்கள் உம்முடைய வல்லமையையும் புத்தி நுட்பத்தையும் பரீட்சிக்க என்னை அனுப்பினார்கள். இதை மன்னிக்க வேண்டும். நீர் இலங்கையில் சீதையை கண்டு அத்தேவி கொடுக்கும் ஆழியை கை கொண்டு ஸ்ரீராமரிடம் செல்வீர் என உரைத்து தேவலோகம் சென்றாள். ஆஞ்சநேயர் முன்னிலும் வேகமாகச் சென்றார். அப்பொழுது சமுத்திரராஜன் மைனாகமலையை நோக்கி, மிக்க வலுவுடைய மாருதி ராமகாரியமாகச் செல்கிறார். அவருக்கு நம்மால் இயன்ற உதவி புரிய வேண்டும். சீக்கிரம் எழுந்து நில், உன்னிடம் சிரமபிரிகாரம் செய்து களைப்பாரி அவர் செல்லட்டும் என்று சொல்ல, மைனாகமும் அவ்விதமே ஜலத்திலிருந்து ரத்தினமயமான கொடுமுடிகளுடன் மேலே கிளம்பி உயர்ந்து சிகரத்தின் மீது தான் ஒரு மானிட வடிவமாக நின்று ஆஞ்சநேயரை பார்த்து, ஓ அனுமானே, நான் மைனாகன், நீர் சற்று நேரம் தங்கி சிரம பரிகாரம் செய்து கொண்டு போகும்படி என்னை சமுத்திரராஜன் அனுப்பினார். ஆகையால் நீர் இவ்விடம் தங்கி அமுதத்திற்கு சமமான பழவர்க்கங்களை உண்டு சிறிது நேரம் கழித்து செல்லலாம் என்று வணக்கத்துடன் கூறினான். இந்த உபசார வார்த்தையை கேட்ட மாருதி, ஓ மைனாகா, நான் ராமகாரியத்தை அனுசரித்து அவசரமாக செல்லுகிறேன். இந்த சமயத்தில் எனக்கு ஆகாரமோ சிரமபரிகாரமோ செய்து தாமதிக்க அவகாசமில்லை என்று தெரிவித்து கைவிரலால் அந்த சிகரத்தை தொட்டு சந்தோஷப்படுத்தி சென்றார். கொஞ்ச தூரம் சென்றதும் ஆகாயத்தில் சஞ்சரிப்பவர்களுடைய நிழலை அபகரித்து விழுங்கும் நியதியுடைய சம்மிகை என்னும் ராட்சசி மிகுந்த வேகத்துடன் செல்லும் அனுமானை பற்றி கொண்டாள். இதனால் அவருக்கு வேகம் தடைப்பட்டது. யார் தன்னை தடை செய்வது என்று ஆலோசித்து கீழ்நோக்கி பார்த்தார். பருத்த பயங்கரமான ரூபத்தையுடைய சம்மிகையின் சிரத்தின் மீது தன் பாதம் பொருந்த கீழே குதித்து சமுத்திரத்தில் அமுக்கி அவளை மாய்த்து மறுபடியும் மேலே கிளம்பி ஆகாய மார்க்கமாக தென்முகம் நோக்கி சென்றார். சிறிது தூரத்திற்கு அப்பால் பலவிதமான மரங்கள் சூழ்ந்த கரையை கண்டு அதில் பிரவேசித்தார். அங்கே திரிகூடமலையின் சிகரத்தில் விளங்கும் ஒரு நகரத்தை கண்டார். அதுதான் தசக்ரீவனால் ஆளப்படும் இலங்கை நகரம் என கண்டு கொண்டார். தேவதச்சன் மயனால் சிருஷ்டிக்கப்பட்ட கோட்டைகளும் கோபுரங்களும் அகழிகளும் அழகான வீதிகளும் மாளிகைகளும் மரங்கள் நிறைந்த சோலைகளும் என்று மிக நேர்த்தியான அப்பட்டணம் ஒரு புவர்லோகம் போல் விளங்கியது. அனுமான் அதற்குள் தான் எப்படி பிரவேசிக்கிறது என்ற கவலை கொண்டு தனக்கு தானே ஆலோசித்து தன்னுடைய விஸ்வரூபத்தை அடக்கி சூட்சும ரூபம் பெற்று ஒருவரும் அறியாமல் இரவில் பிரவேசிப்பது என்று தீர்மானித்து சோலையில் காத்திருந்தார். இரவு காலம் வந்ததும் விரைவாக சென்று கோட்டை வாயிலுள் பிரவேசித்தார். கோட்டை வாசல் காவலாளியான லங்கனி என்பவள் உள்ளே செல்லும் அனுமானை பார்த்து, என்னுடைய காவலையும் அலட்சியம் செய்து குரங்கு ரூபம் எடுத்து இரவில் பிரவேசித்து திருடனைப் போல என்ன செய்ய போகிறாய்? இதுவரையில் இவ்வளவு தைரியமாக என்னை அவமதித்து சென்றவர் ஒருவரும் இல்லையே என்று கோபித்து அவரை ஒரு குரங்கு என நினைத்து தன் கையால் ஒரு அறை அறைந்தாள். அனுமான் கோபமடைந்து தனது இடது கையால் லங்கினியை ஒரு குத்து குத்தினார். லங்கினி இரத்தத்தை கக்கிக்கொண்டு குப்புற பூமியில் விழுந்து தெளிந்து மறுபடியும் எழுந்து மாருதியை பார்த்து, மகாபலவானே, நீர் செல்லலாம், உமக்கு மங்களம் உண்டாகுக. ஓ தோஷமற்றவரே, நீர் இலங்கையை ஜெயித்து விட்டீர். ஏனெனில் முந்தி பிரம்மதேவர் என்னிடம் திரேதாயுகத்தில் சாட்சாத் நாராயணன் ஸ்ரீராமனாகவும் மாயை சீதையாகவும் உற்பவிக்கப் போகிறார்கள். அவர்கள் லக்ஷ்மணனுடன் பிதுர்வாக்கிய பரிபாலனத்துக்காக தண்டகாரண்யம் வருவார்கள். அப்போது ராவணன் சீதையை அபகரித்து இலங்கையில் கொண்டு வந்து வைக்கப் போகிறான்.
ஸ்ரீராமன் சுக்ரீவனுடன் தோழமை கொண்டு சுக்ரீவனால் சீதையை தேட அனுப்பும் ஒரு வானர சிரேஷ்டன் இலங்கையில் பிரவேசிப்பான். அவன் இரவில் அத்துமீறி வருவான். அப்போது உங்கள் இருவருக்கும் சண்டை நேரிட்டு அவன் உன்னை வதம் செய்யப் போகிறான். தொடர்ந்து ராவணனும் வதமடைவான் என்று அறிந்து கொள் என்று கூறினார். அவர் வாக்கின்படியே இப்போது நடைபெற்றுள்ளது. இனி ராவணன் விஷயமும் அப்படியே, சந்தேகமில்லை. அனுமானே, ராவணனுடைய அந்தப்புரத்தில் பலவித மரங்கள் நிறைந்த அசோகவனம் என்ற தோட்டம் ஒன்றிருக்கிறது. அதில் சிம்சுபா என்ற மரத்தின் அடியில் ராட்சச ஸ்திரீகளின் பாதுகாப்பில் அன்னை சீதை இருக்கிறாள். அந்த தேவியை பார்த்து பிறகு ஸ்ரீராமனிடத்தில் சென்று அம்மையின் ஸ்திதியை தெரியப்படுத்தும். நான் இப்பொழுது சம்சார பந்தத்தை போக்கும் ராமருடைய ஸ்மரணத்தை பெற்றேன். என்னுடைய இருதயத்தில் ரகுவீரர் பிரசன்னமாக இருக்கட்டும் என்று கூறி மரணமடைந்தாள். வாயுகுமாரன் கடல் தாண்டின காலத்தில் அசோகவனத்தில் இருக்கும் சீதையின் இடக்கண்ணும் ஆரண்யத்தில் வசிக்கும் ஸ்ரீராமனுடைய வலது புஜமும் துடித்தன. மேலும் அதே காலத்தில் இலங்கையில் உள்ள ராவணனுக்கு இடது கண்ணும் இடது தோளும் துடித்தன. இத்துடன் முதல் சர்க்கம் முடிந்தது. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நன்மை அளித்து காப்பான். அஞ்சனை மைந்தன் அனுமனை வணங்குவோம். மேலும் பார்ப்போம்.